அனைவருக்கும் வணக்கமுங்க. நாங்கள் வந்து திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டம் கொல்லவட்டி கிராம பஞ்சாயத்திலிருந்து நான் பேசுகிறேன். இது நம்ம தோட்டம்தான். மக்காச்சோளம் 10-15 வருஷமாக பயிரிட்டுக்கிட்டு இருக்கேன். அதில் வந்து இப்போ அடி உரமாக டிஏபி யூரியா தான் வீசிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து தம்பி வந்து நானோ டிஏபி நானோ யூரியா வந்திருக்குன்னாரு. அதை தெளித்து பாருங்கன்னு சொல்லி டெஸ்ட்டு கொடுத்தாரு. தெளித்து பார்த்தேன், அருமையாக வந்திருக்கு. தண்டு கருது எல்லாமே நல்லா இருக்குது. டிஏபி மட்டும் மேலே ட்ரோன் மூலமாக நான் தெளிச்சுக்கிட்டேன். இப்போ நல்லா இருக்குது. வேறு ஒன்றும் பட் மக்களை பக்கத்து தோட்டத்தில் எல்லா அனைவருக்கும் இது நல்லா இருக்குதுன்னு நான் சொல்லியிருக்கேன். அனைவரும் இதை பயன்படுத்துக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா கருதும் பார்த்தீங்கன்னா நல்லா பெருவட்டாக அருமையாக வந்திருக்குது. கருது நுனி வரைக்கும் பிடிச்சிருக்குது. பால் நல்லா இருக்குது. வேணும்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். செலவு மிச்சம். ஆட்களை விட்டு கூலி ஆட்களை விட்டு அடிச்சோன்னா எனக்கு செலவு அதிகம். இதில் வந்து செலவு கம்மி, லாபம் அதிகம். அருமையாக சிறப்பாக இருக்குது. நன்றி, வணக்கம்.